கவிதை கதம்பம். கவிதை கதம்பத்தில் முதலாவதாக ஒரு காதல் கவிதை. ஒரு தாய் 10 மாதம் கருவில் சுமக்கும் குழந்தைக்காய் காத்திருப்பது போல, ஒரு நிலம் மண்ணுக்குள் கீறி போட்ட விதையின் தளிருக்காய் காத்திருப்பது போல, ஒரு இரவு அதிகாலை தேடும் உதய சூரியனுக்காய் காத்திருப்பது போல, ஒரு கவிதை ஒரு வார்த்தைக்காய் காத்திருப்பது போல, என்னவளே நான் உனக்காய் என் இதயத்தின் எல்லை வரை உன்னோடு பயணிக்க காத்திருக்கிறேன். இரண்டாவது கவிதை மழை. மழை நீரில் காகித கப்பல் தரை தட்டாமல் விட்டு நாளாச்சு. வீதியில் நிஜ கப்பல் பேரிடர் மீட்புக்காக வந்தாச்சு. காலம் மாறிப்போச்சு, காட்சியும் மாறிப்போச்சு. மூன்றாவது கவிதை மெழுகுவர்த்தி. தலைகணத்தால் பற்றி எரியும் தீக்குச்சி அணைந்தது நொடிப்பொழுதில். தாழ்ச்சியால் தலையில் ஏற்றுக்கொண்ட மெழுகோ நின்று எரிகிறது பல நிமிடங்களாய். இனிய மக்களே, கவிதை எப்படி இருக்குது? சரி, மீண்டும் மற்றும் ஒரு கவிதை சரத்தில் சந்திக்கும் வரை நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் Selvi Jeya. Tata, bye bye.